ஆஸ்திரேலியாவில் முஸ்லிம்களுக்கு எதிராக அதிகரிக்கும் வெறுப்புணர்வு. ஆஸ்திரேலியாவின் போண்டாய் கடற்கரையில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்குப் பிறகு அங்கு முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்புணர்வு அதிகரித்திருக்கிறது. முஸ்லிம் மக்களுக்கு எதிரான வெறுப்புச் சம்பவங்களை பதிவு செய்யும் அமைப்பு அதனைத் தெரிவித்திருக்கிறது. இந்த வாரம் மட்டும் இத்தகைய 126 சம்பவங்கள் நடந்தன. 2 வாரங்களுக்கு முன்பிருந்ததை விட அது 10 மடங்கு அதிகம். பல்வேறு மாநிலங்களில் உள்ள பள்ளிவாசல்களும் இஸ்லாமிய கல்வி நிலையங்களும் சேதப்படுத்தப்பட்டுள்ளன என்று ஆஸ்திரேலிய இமாம் மன்றம் கூறுகிறது. சுவர் கிறுக்கல்கள், பள்ளிவாசல்களில் பன்றி இறைச்சியை எறிவது, முஸ்லிம் மக்களை சாடுவது போன்ற நிகழ்வுகளை மன்றம் சுட்டியது. இஸ்லாமிய சமயம் பற்றியும் முஸ்லிம் மக்கள் பற்றியும் தவறான தகவல்கள் சமூக ஊடகத்தில் அதிகரித்திருப்பதாகவும் ஆஸ்திரேலியன் அசோசியேட்டட் பிரஸ் அமைப்பு தெரிவித்திருக்கிறது.